குரங்கு, ஆமை, குதிரை, நரி, சிங்கம் ஆகிய அற்புதமான விலங்குகள் சேர்ந்து விளையாடி வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். அவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தனர். ஒரு நாள் சிங்கம் சுறுசுறுப்பானதாகவும் மற்றும் சக்தி வாய்ந்ததாகவும் இருந்தது. அது மற்றவர்களை கஷ்டப்படுத்தியது. ஆனால் சிங்கம் சில சமயம் தான் வலுவை தவறாக பயன்படுத்தி கூட இருந்தவர்களை ஏமாற்ற விரும்பினான். அப்போது விவேகமான ஆமை அதன் மூளையை பயன்படுத்தி சிங்கத்தின் தவறான பழக்கங்களை சின்னஞ்சிறிய நரியை பயன்படுத்தி கற்றுக் கொடுக்க ஒரு யோசனை வைத்தது. ஆமை, குரங்கு மற்றும் நரி ஒன்றாக சேர்ந்து சிங்கத்துடன் நட்பு செய்து அவன் தன்னிடம் வலிமை தவறாக பயன்படுத்தாமல் இருக்க அவனை அறிவுறுத்தினர். குதிரை விரைந்து போய் காட்டின் எல்லா பகுதிகளிலும் இந்த அறிவுறுத்தலை பகிர்ந்து அனைவரும் சிங்கத்தின் தவறுகள் குறித்து விழித்துக் கொண்டு படிப்படி சமாதானமாக வாழ்ந்தனர். முடிவில் அனைத்து விலங்குகளும் ஒன்றும் சேர்ந்து நல்ல நட்பு வலுவாக கருதி ஒருவருக்கொருவர் உதவிக்கரம் நீட்டினர். ஓகே குட்டி நண்பர்களே, அடுத்த கதையில் சந்திப்போம்.